வணக்கம். வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவொழிய குறைபடாது, கள்ளத்தார் எவராலும் களவாட முடியாது. கல்வி என்னும் உள்ளத்தே பொருள் இருக்க உலகெங்கும் பொருள் தேடி உழல்வதென்னே. அரசராலும் கவர முடியாத, கள்வராலும் களவாட முடியாத அழியா செல்வமான கல்வி செல்வத்தை அட்சய பாத்திரமாக இருந்து அல்ல அல்ல குறையாமல் அள்ளி வழங்கும் எங்கள் ஊர் பள்ளியான அகணி அரசு உயர்நிலைப் பள்ளியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான ஆண்டறிக்கை மற்றும் சாதனைகளை வாசிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாம் அனைவரும் ஒரே மாதிரி திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளன. அந்த வாய்ப்பை எம் ஊர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டாம் கல்வியாண்டிலேயே பெற்றுவிட்டது. ஆம், அகணியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலேயே, அதாவது நம் நாடு சுதந்திரம் அடைந்த ஆண்டே வந்துவிட்டது. பின் தன் செம்மையான பயணத்தால் நடுநிலை பள்ளியாக வளர்ச்சி அடைந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டில் உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு இன்று வரை சிறப்புடனே செயல்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாம் கல்வியாண்டில் ஆங்கில வழி கல்வி தொடங்கப்பட்டு எம் பள்ளி தனியார் பள்ளிக்கு இணையாக சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. வெகு விரைவிலேயே எம் பள்ளி மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்படும் என்பதில் ஐயமில்லை. இந்த கல்வியாண்டு ஜூன் பத்தாம் தேதி இனிதே துவங்கியது. எம் பள்ளியில் தற்போது ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை முன்னூத்தி நாற்பது மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். மெழுகு போல் தன்னை உருக்கி மற்றவருக்கு வெளிச்சம் தருவது போல எம் பள்ளி தலைமை ஆசிரியர் எங்கள் பள்ளிக்கு வழிகாட்டியாக இருந்து வருகிறார். குன்றலிட்ட விளக்கு போல தலைமை ஆசிரியருக்கு உறுதுணையாகவும் மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருந்து வரும் மற்ற பனிரெண்டு ஆசிரியர்களும் பள்ளிக்கு சிறப்பாக பெருமை சேர்த்து வருகிறார்கள். அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அவ்வகையில் இருபத்தி எட்டு ஆண்டுகள் பள்ளி பணியில் செம்மையாக பணிபுரிந்து இந்த கல்வியாண்டில் பணி நிறைவு செய்யும் இப்பள்ளியின் மூத்த தமிழ் ஆசிரியரான திருமதி பாரதி அம்மா அவர்களையும் இத்தருணத்தில் வணங்கி மகிழ்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இவர் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஏழு முறை நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று தந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அன்னார் அவர்கள் பள்ளிக்கு பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நினைவு பொருட்கள் வழங்கியுள்ளார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பள்ளி மேம்பாட்டிற்கும் மாணவர்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை வழங்கவும் உறுதுணையாக இருந்து வரும் ஆய்வக உதவியாளர், அலுவலக பணியாளர் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரையும் இந்த நல்ல வேளையில் வணங்கி மகிழ்கிறோம்.
கற்பித்தல் என்பது முழுமையான அல்லது சமநிலையான ஆளுமையை நோக்கி மாணவரை இட்டுச் செல்வது, கற்பவரை கற்கச் செய்வது, கற்பவருக்கு அதற்கான வசதியை ஏற்படுத்தி தருவது, கற்றலை எளிதாக்குவது. இவ்வாறான கற்றல் கற்பித்தல் சூழலை மாணவர்களுக்கு ஏற்படுத்த எம் பள்ளியில் ஸ்மார்ட் டிவி மற்றும் உயர் தொழில்நுட்ப ஆய்வக அறை அமைய பெற்றுள்ளது. அதன் மூலம் கற்பித்தல் பணி மற்றும் கற்றல் விளைவுகள் சார்ந்த மதிப்பீட்டு தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. இது போன்ற கல்வி சார்ந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பயிற்சிகள் மேற்கொள்வதால் எளிதாக இணைய வழி போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ள முடியும் என்பதில் ஐயமில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எண்பத்தி எட்டு சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சிக்கு வித்திட்ட தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு இத்தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கணித பாடத்தில் ஹரிஷ்வர்தன், முகமது ஜாஃபர், ஹரிணி, அபிராமி ஆகிய நான்கு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அதற்கு உறுதுணையாக இருந்து பயிற்றுவித்த கணித பட்டதாரி ஆசிரியர் திருமதி ஆர் கவிதா அவர்களுக்கு பள்ளி சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாருக்கு சீர்காழி ரோட்டரி கிளப் சார்பில் சிறந்த ஆசிரியர் விருதும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் இக்கல்வியாண்டில் அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக இப்பள்ளியில் பணியில் சேர்ந்த திரு எம் சுந்தர்ராஜன் அவர்கள் பள்ளியின் சுகாதார கட்டமைப்பிற்கும் அதற்குண்டான பணியாளர்களின் ஊதியம் மற்றும் கழிவறை பொருட்களுக்குமாக ஒவ்வொரு மாதமும் ரூபாய் பத்தாயிரம் வழங்குகின்றார். மேலும் விளையாட்டு மாணவர்களுக்கு சீருடை, பள்ளி சுற்றுச்சுவர் வர்ணம் பூசுதல் போன்ற பிற பணிகளையும் மேற்கொண்டு வருகிறார். அன்னாருக்கும் சீர்காழி ரோட்டரி கிளப் சார்பில் சிறந்த ஆசிரியர் விருது வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆசிரியருக்கு இத்தருணத்தில் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசால் வழங்கப்படும் நிதி இல்லாமல் பள்ளியின் முன்னாள் மாணவர்களும் தன்னார்வலர்களும் இப்பள்ளிக்கு மிகச் சிறப்பான பங்களிப்பை அளித்து வருகின்றனர். எம் பள்ளியில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயின்ற பள்ளியின் முன்னாள் மாணவர் முனைவர் எம் எஸ் முத்துசாமி ஐயா அவர்கள் ரூபாய் நாற்பதாயிரம் மதிப்புள்ள கணினியை பள்ளி வளர்ச்சிக்காக வழங்கியுள்ளார். அன்னாருக்கு பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் திரு டாக்டர் ஆர் தமிழ்வாணன் அவர்கள் ரூபாய் தொண்ணூத்தி ஆறாயிரம் மதிப்புள்ள ஆர்ஓ வாட்டர் பியூரிஃபையர் வழங்கி மாணவர்கள் தூய்மையான குடிநீர் பருகுவதற்கு வசதி ஏற்படுத்தி தந்தார். அன்னாருக்கும் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பன்னெடுங்காலமாக எம் பள்ளி மாணவர்கள் விளையாட்டு திறமையை வளர்த்து கொள்ள விளையாட்டு மைதானம் இல்லாமல் இருந்தது.
அகணி ஊராட்சியினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் ஆகியோரின் கூட்டு முயற்சியினால் சென்னையில் புகழ்பெற்ற பச்சையப்பன் அறக்கட்டளை குழுமத்தினரிடம் பள்ளியின் விளையாட்டு மைதானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நன்கொடையாக பெற்று வழங்கப்பட்டது. அப்படி பெறப்பட்ட மைதானத்தில் தான் தற்பொழுது ஆண்டு விழா, விளையாட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. எம் பள்ளியில் இளநிலை உதவியாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற திரு கந்தையன் ஆசிரியர் அவர்களின் மகன் திரு கே அருள்மொழி அவர்கள் ரூபாய் ஐயாயிரம் மதிப்புள்ள ஸ்போர்ட்ஸ் ட்ரம் வழங்கி வழங்கியுள்ளார். அவர்களுக்கும் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கல்வி என்பது நம் கலாச்சாரத்தின் அடையாளத்தை உருவாக்கும், வாழ்க்கை திறன்களை வளர்க்கும், சமூக மற்றும் தலைமை பண்பை உருவாக்கும் செயல்பாடுகள் இணைந்ததே ஆகும். கல்வி இணை செயல்பாடுகள் கல்வி சூழலுடன் இணைந்தே எம் பள்ளியில் செயல்பட்டு வருகிறது. அவ்வாறாக நம் பள்ளியில் இலக்கிய மன்றம், வினாடி வினா மன்றம், வானவில் மன்றம், சிறார் திரைப்பட மன்றம், நுகர்வோர் மன்றம், சுற்றுச்சூழல் மன்றம் சார்பான செயல்பாடுகள் மற்றும் போட்டிகளில் மாணவர்களின் பங்களிப்பு மிகச் சிறப்பானது. அப்படியாக இந்த ஆண்டு இலக்கிய மன்றம் சார்பாக நடைபெற்ற ஆங்கிலத்தில் கதை கூறுதல் போட்டியில் ஏ யோகமித்ரா ஒன்பது ஏ, தமிழ் கட்டுரை போட்டியில் எஸ் தர்ஷினி ஒன்பது ஏ, தமிழ் பேச்சு போட்டியில் எஸ் பிரீத்தி ஏழு ஏ ஆகியோர் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று இன்று சென்னையில் நடைபெறும் மாநில அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள சென்றிருக்கின்றனர். மாணவிகளை வெற்றி பெற பள்ளி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வினாடி வினா மன்றம் சார்பாக நடைபெற்ற போட்டியில் நம் பள்ளி மாணவிகள் Yogamithra ninth A, Dharshini ninth A, Sridharani seventh A, Janani seventh A ஆகியோர் மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பெற்று நம் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அவர்களுக்கும் பள்ளி சார்பாக வாழ்த்துக்கள். கல்வி சாராத பிற செயல்பாடுகளிலும் மாணவர்கள் கலந்து கொண்டு மிகச் சிறப்பான இடத்தை நம் பள்ளிக்கு பெற்றுத் தருகின்றனர். கற்பித்தல் முறை கலைகளின் வழி அமையும் போது குழந்தைகள் ஊக்கமடைந்து அனுபவித்து கற்றுக்கொள்கின்றனர். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு என்பார்கள். கண்ணுக்கு காட்சியையும் சிந்தைக்கு கருத்தினையும் தந்து ஆடல், பாடல், இசை, நடிப்பு, ஒப்பனை, உரையாடல் வழியாக மக்களை மகிழ்வடையச் செய்யும் கலைத்திறனை கலை திருவிழா என்ற ஒற்றை சொல்லை கொண்டு தமிழக அரசு ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. அதில் நம் பள்ளி மாணவர்களின் பங்களிப்புக்கு ஒரு சான்றாக இக்கல்வியாண்டில் கலை திருவிழாவில் இலக்கிய நாடகம் பிரிவில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று மாநில அளவில் மூன்றாம் இடம் பெற்று நம் பள்ளிக்கு மிக சிறப்பான பெருமையை பெற்றுத்தந்த ஒன்பது ஏ மாணவிகள் யோகமித்ரா, தர்ஷினி, வினோலியா, பரணிஸ்ரீ, கௌரி, சஞ்சனா ஆகியோருக்கு பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் ஓவிய போட்டியில் தொடர்ந்து மூன்று முறை மாநில அளவில் கலந்து கொண்டு பள்ளிக்கு பெருமை சேர்த்த இ இவாஞ்சலின் பிரின்சி எட்டு ஏ மாணவிக்கு பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்கள். மேலும் மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பிடித்த ஏ யோகமித்ரா பானை ஓவியம், சீர்காழி வட்ட அளவில் இரண்டாம் இடம் பிடித்த மாணவர்கள் பிரசாந்த் ஒன்பது ஏ களிமண் சிற்பம், மதுதீபன் ஏழு ஏ களிமண் சிற்பம், கிராமிய நடனம் எட்டு ஏ மாணவிகள், தனிநபர் நடிப்பு மதுதீபன் ஏழு ஏ, பாலமுருகன் பலகுரல் பேச்சு அனைவரும் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக அரசு பள்ளி மாணவர்களிடையே தலைமை பண்பை வளர்க்கும் விதமாக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்னும் பெயர்களில் மாணவர் குழுக்கள் அமைத்து மாணவர்களிடம் அரசியல் அறிவு சார்ந்த அனுபவங்கள் மற்றும் ஆளுமை திறன் மேம்பட மகிழ்முற்றம் என்ற அமைப்பு இந்த ஆண்டு புதிதாக தொடங்கப்பட்டு எம் பள்ளியில் மிகச் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அவ்வகையில் இந்த மாதம் வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டு அதில் நெய்தல் குழு முதலிடம் பெற்றுள்ளது. அவ்வணிக்கு பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மாதந்தோறும் சிறார் திரைப்படங்கள் திரையிடப்பட்டு அவர்களின் சிந்தனை திறன், கற்பனை வளம் தூண்டப்படும் விதமாக போட்டிகளும் நடைபெற்று வருகிறது. தேன்சிட்டு, புது ஊஞ்சல் இதழ்கள் மூலம் மாணவர்களின் வாசிப்பு திறன் மெருகேற்றப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு என்எம்எம்எஸ் தேர்வில் இருபத்தி ஒன்று மாணவர்களும் ட்ரஸ்ட் தேர்வில் இருபத்தி ஒன்று மாணவர்களும் கலந்து கொண்டனர். ஊக்கத்தொகை பெறுவதற்கான இத்திறனறி தேர்வில் சென்ற கல்வியாண்டில் மூன்று மாணவர்கள் வெற்றி பெற்று மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் பெற்று வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பெற்றோரை இழந்த மாணவர்களுக்கும் கல்வி உதவித்தொகை பெற ஆவண செய்யப்பட்டுள்ளது. கல்வி என்பது வெறும் ஏட்டு சுரக்காய் அல்ல, உடல் நலமும் மனநலமும் இணைந்ததே கல்வி. அவ்வகையில் விளையாட்டுப் போட்டிகளிலும் மாணவர்களின் பங்களிப்பு சிறப்பானது. இந்த ஆண்டு அன்புக்கரசு ஒன்பது ஏ என்ற மாணவன் சிலம்பம் பிரிவில் மாநில அளவில் பங்கேற்று நம் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். மேலும் கோகோ குழு விளையாட்டுப் போட்டியில் சீர்காழி வட்ட அளவில் இரண்டாம் இடம் பிடித்து மாவட்ட அளவில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாணவிகள் ஹரிணி, கீர்த்தி, பிரீத்தி, ஷெம்லி, பரணிஸ்ரீ, ஸ்ரீனிஷா, சஞ்சனா, தர்ஷினி, பாவனா, சாருபாலா ஆகியோருக்கு பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்கள். மற்றும் அஜினா ஜெரோமி டென்த் ஏ சதுரங்க விளையாட்டுப் போட்டியில் மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். அவர் அவருக்கும் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்கள். மாணவர்களுக்கு பயிற்றுவித்த உடற்கல்வி ஆசிரியர் திரு ஜி ஜான் ஹென்றி சார் அவர்களுக்கும், அறிவியல் கோகோ மாணவி மாணவிகளுக்கு பயிற்றுவித்த அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் திரு எம் சுந்தரராஜன் சார் அவர்களுக்கும் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் பள்ளியில் நடைபெறும் விழாக்களுக்கும் பள்ளி வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்கும் எஸ்எம்சி தலைவர் உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு மிகச் சிறப்பாக உள்ளது. அனைவருக்கும் இத்தருணத்தில் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நல் ஒத்துழைப்போடு வரும் கல்வியாண்டில் மாணவர் சேர்க்கையை மேலும் உயர்த்தி இடைநிற்றலை தவிர்த்து எம் பள்ளியை மிளிரும் சிறந்த பள்ளியாக உயர்த்துவது எமது தலையாய நோக்கமும் அவாவும் என்பதை இங்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னனுக்கு தன் தேசம் அல்லார் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு என்று ஔவையார் தான் பாடிய மூதுரையில் கற்றலின் சிறப்பை அருமையாக விளக்கியுள்ளார். மன்னனுக்கு அவனது ஆட்சிக்கு உட்பட்ட நாட்டில் மட்டுமே சிறப்பு, கற்றவனுக்கோ அவன் சென்ற இடத்திலெல்லாம் சிறப்பு. அவ்வகையிலேயே எங்கள் பள்ளி மாணவர்களும் சென்ற இடங்களிலெல்லாம் வெற்றிக்கனியை ருசிக்கிறார்கள் என்பதற்கு சான்றாக இன்று நம் பள்ளிக்கு வருகை தந்திருக்கும் ஓய்வு பெற்ற காவல்துறை தலைவர் முனைவர் எம் எஸ் முத்துசாமி ஐயா அவர்களுக்கும் இத்தருணத்தில் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வருடம் பத்தாம் வகுப்பில் நூறு சதவீதம் தேர்ச்சி அடைவதை இலக்காக கொண்டு be Everest, don't be ever rest என்ற பொன்மொழிக்கு ஏற்ப நாங்கள் பாடுபடுவோம் என்பதையும் கூறிக்கொண்டு அரசு பள்ளியில் சேர்த்து நற்கல்வி பெறுவோம், வாழ்வை மாற்றுவோம், உலகை உயர்த்துவோம் என கூறி இவ்வாண்டறிக்கையை உவகையுடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.